முதல்ல ஒரு காரியத்தை சொல்றாரு, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் நான் விவரிப்பேன், உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை என்ன செய்வேன், கீர்த்தனம் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு. அவர் முழு இருதயத்தோடு துதிக்கும் பொழுதுதாங்க ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நான் உண்மையிலே சொல்றேன், நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. ஒருத்தருக்கு நல்லா செஞ்சுட்டு ஒருத்தருக்கு செய்ய முடியாத தெய்வம் அல்ல. எல்லாருக்கும் அவர் நன்மை செய்கிறவர். இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் தான் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்த தேவன். அப்ப அவர் சொல்றாரு பாருங்களேன், என் முழு இருதயத்தோடு உம்மை என்ன செய்வேன், துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களெல்லாம் நான் என்ன செய்வேன், விவரிப்பேன். தேவ சமூகத்துக்கு வரும்பொழுது முதல்ல ஆண்டவரை துதித்து விட்டு கர்த்தர் செய்த நன்மைகளை எல்லாம் நம்ம நினைவு கூறணுமா. எவ்வளோ நன்மைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செஞ்சிருக்கிறார். இப்ப திரும்ப கொரோனா வந்திருக்குது, திரும்ப முகமுடி போட சொல்றாங்க. ஆனாலும் நாம என்ன செய்றோம், தேவன் ஒரு நாள் நம்மை கிருபையாய் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். எவ்வளோ விபத்துகள் வருது, நாசமோசங்கள், பட்டயங்கள், எவ்வளோ இடத்துல நம்ம டிராவல் பண்றோம். எத்தனையோ நீங்க டிவியில பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனையோ விபத்துகள் நடக்குது. ஆனா ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை கிருபையா பாதுகாக்கிறார். அப்போ ஒரு அதிசயங்களை விவரிக்கணும். தேவ சமூகத்துக்கு வந்து உட்காரும் போது கொஞ்ச நேரம் உட்காந்து, ஆண்டவரே இந்த வாரம் முழுவதும் எத்தனையோ நன்மைகள் எங்களை வாழ்க்கை செஞ்சிருக்கீங்கப்பா, எங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சிருக்கிறீங்க, நல்ல சீட்டு கிடைக்க உதவி செஞ்சீங்க, ஃபீஸ் கட்ட உதவி செஞ்சீங்க, நாங்கள் போக்கில் வரத்துல எங்களை பாதுகாத்தீங்க, எங்கள் தேவையெல்லாம் சந்திச்சிங்க, உமக்கு நன்றி ஆண்டவரே. நீங்கள் நீங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது தான் ஆண்டவர் இன்னும் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். வெளியிலே சொல்லுவோமா? வேற எதுவும் அவர் எதிர்பார்க்கல. நம்ம உதடின் கனியாகிய ஸ்தோத்திர பலி செலுத்தி கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தர் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே தஞ்சமானவர். சிறுமைப்படுகிறவர்கள் இந்த உலகத்துல ஒருவேளை நாம சிறுமைப்பட்டவர்களை போல நம்ம காணப்படலாம். சங்கீதக்காரன் அடிக்கடி சொல்லுவார், கர்த்தரோ என் மேல் நினைவாக இருக்கிறார். ஒன்று. இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, எத்தனையோ நெருக்கம் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. மனுஷர்களால் நெருக்கம், சொந்த ஜனங்களால் நெருக்கம். வேதம் சொல்லுகிறது, தாவீது நெருக்கப்பட்டான். அந்த நெருக்கப்படுகிற சூழ்நிலை கர்த்தர் அவனை திடப்படுத்தினார் இருக்குது பைபிள்ல. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப நாம நெருக்கப்படும் போது நமக்கு எங்க போகணும்? தேவ சமூகத்துக்கு போகணும். வேதத்தை நல்லா என்ன செய்யணும்? அதிகமா வாசிக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்கு நான் என்ன செய்வேன்? சகாயம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறேன். சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறேன். அப்போ என்னன்னா, ஆண்டவர் சிறுமைப்பட்டவன கர்த்தர். நம்ம வாழ்க்கை அப்படியே இருக்காதுங்க. நிறைய பேர் நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும் பொழுது, இருபது வருஷம் ஆனால் கூட அப்படிதான் இருக்கணும்னா நாம் என்னவா நினைக்கிறோமோ அப்படிதான் ஆகும். அல்லேலூயா சொல்லுவோமா? யோபு பாருங்க, அவ்வளோ டென்ஷன்ல அவ்வளோ போராட்டத்தில் சொல்றாரு, எனக்கு குறித்து இருக்கிறதை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குதுன்றார். அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க சும்மாவே சொல்லி பாருங்களேன், எனக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் வச்சிருக்கிறார், நிச்சயமா ஆண்டவர் செய்வார். ஒருவேளை இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், கண்டிப்பா கர்த்தர் செய்வார்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோடு கடந்து போகும்போது தான் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது, பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் நம்பியிருப்பார்கள்.
அருமையான ஒரு வசனம். யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்களை கைவிடாத தெய்வம். அல்லேலூயா சொல்லுவோமா? சங்கீதக்காரன் தாவீது முப்பத்தி நாலாம் சங்கீதத்துல சொல்றாரு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கு நீங்களாக்கி விட்டார். பயம் பிசாசு கொண்டு வருவான் நம்முடைய வாழ்க்கையில. சேர்த்துல நம்ம ஜெபிக்கும் போது கலக்கத்தை கொண்டு வருவான், பயத்தை கொண்டு வருவான், வேதனையை கொண்டு வருவான், நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளை கொண்டு வருவான், நம்ம வாழ்க்கை எப்படின்னுவான், வியாதிகளை குறித்து பயப்படுத்துவான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பயப்படக்கூடாது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா ஆண்டவர் நான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தாவே உம்மை தேடுகிற நீர் கைவிடுகிறதில்லை, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும், என்ன வந்தாலும் சரி இயேசு என்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா சொல்லுவோமா? கடும் புயல் வந்தாலும் சரி, பெரும் காற்று வந்தாலும் சரி, அதுலயும் ஆண்டவர் என்ன செய்வார்? என்னை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, ஐந்து அப்பமும் ரெண்டு மீனையும் பெருக செய்கிற தேவன் என்னோடு கூட இருந்தவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த வசனத்தை வாசி. கர்த்தாவே உம்மை தேடுகிற நீர், யார் தேடினாலுங்க, யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளை அவர் கைவிட மாட்டார். அப்ப யார் ஒன்னா தேடலாம்னு சொல்லும்போது சகேயு கூட தேடுறான்ல, எப்படி அவரை
மரத்து மேலே
மரத்து மேல ஏறுறான், திபு திபு திபுன்னு ஏறுறான். அவன் யாரு? குள்ளமா இருக்கிறான், கும்பல் அவனுக்கு தெரியல, யார் அவனை தூக்கி விட ஆள். ஆனா பெரிய ஆள் அவன். யார் அவன்?
வட்டிக்காரர்.
வ-, வ-, வரி வசூலிக்கிறவன். நம்ம பாட்டில் வட்டி கொடுக்குறோன்றான்.
அஹ் பத்து பைசா கொடுத்தானோ எவ்வளோ கொடுத்தானோ தெரியல, வேணும்னா கூட வாங்கிக்கலாம். வட்டி கொடுக்குறவன் அவன் பெரிய காசு எல்லாத்தையும் வாங்கினவன். ஆனால் அவனுக்கு ஒரு ஆசை, யார் பார்க்கணும்? இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும். நீங்கள் அந்த மாதிரி பார்க்கணும்னு விரும்ப மாட்டீங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள். போராட்டம் எல்லாருக்கும் உண்டுங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை, பேசுகிற எனக்கும் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேடுகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா. என்றென்றும் இயேசு பெரியவர், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. என்றென்றும் இயேசு பெரியவர், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர். சொல்லுவோமா? இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு பெரியவர், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. என்றென்றும் இயேசு பெரியவர். மனுஷரை பார்க்கிலும் இயேசு பெரியவர், பிரபுக்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர், பிரபுக்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர், பட்டங்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர், நம்பிக்கையின் நங்கூரம் இயேசு பெரியவர், நம்பிக்கையின் நங்கூரம் இயேசு பெரியவர். சொல்லுவோமா? இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு பெரியவர், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஒருபோதும் கைவிட மாட்டார். உனக்குள்ளே இருக்கின்ற இயேசு பெரியவர், உலகில் உள்ள சாத்தானிலும் இயேசு பெரியவர். நல்லா கைத்தட்டி உற்சாகம் பாடுங்க. உறங்காமல் காத்திடும் இயேசு பெரியவர், உறங்காமல் காத்திடும் இயேசு பெரியவர், உன் குறைவை நிறைவாக்கும் இயேசு பெரியவர், உன் குறைவை நிறைவாக்கும் இயேசு பெரியவர். ஆமென். இயேசு பெரியவர், இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர், என்றென்றும் இயேசு அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். எப்படி வயசானவரா? பெரியவர்னு ரொம்ப ரொம்ப வயசாகி போச்சு இயேசுனார் இல்லை. பெரியவர்னு அவரை வர பெரியவர் யாருமே கிடையாது. அதனால தான் சொல்றார், உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை. தொண்ணூத்தொன்னாம் சங்கீதம் சொல்லுதுல்ல, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இயேசு என்ற நாமத்தை யாரெல்லாம் அறிந்திருக்கிறார்களோ இந்த வருஷமே கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆபீஸ்லயா இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துல இருக்கட்டும், எதுல இருக்கட்டும், சமூகத்தில் இருக்கட்டும், எல்லாவற்றிலும் கர்த்தர் உயர்த்தி நம்மை அழகு பார்க்கிறவர். அதே ஆண்டவர் சொல்றாரு, நல்லா கவனிங்க. அது சங்கீதக்காரன் சொல்றான், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்ட நம்பிக்கை ஒருபோதும். ஆமா, எளியவன் என்றைக்கும். ஆமா, நீங்க எந்த அளவுக்கு எளிமையா இருக்கிறீங்களோ ஆண்டவர் சமூகத்துல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்க மறக்கப்படுவதே இல்லை. இல்லையா சொல்லுவோமா? அப்புறம் சிறுமைப்பட்டோட நம்பிக்கை ஒருபோதும். அப்படின்னா என்ன? சிறுமைப்பட்டனா யாரு? பலவிதமான துன்பத்தில் அகப்பட்டவர்கள் எல்லாமே சரி. ஜெபிக்கும் போது ஆண்டவர் மைண்டில் வச்சுப்பாங்க. மைண்டில் வச்சது ஒரு நாள் வரும், உனக்குண்ட உனக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? தேவ சமூகத்துக்கு வரும்போது ஒரு நம்பிக்கை நமக்குள்ள வரணும். உள்ள எதுக்கு வர இப்போ கோயிலுக்கு போகிறோம் நம்ம? எதுக்கு அர்ச்சனை தட்டோட கோயிலுக்கு போகிறாங்க இந்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். பிறந்த நாள் ஆனால் கோயிலுக்கு போவாங்க, வெள்ளிக்கிழமைனா கோயிலுக்கு போவாங்க. நம்ம ஆளுங்க வெள்ளிக்கிழமை ஆனாலும் சனிக்கிழமை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சிலர் தான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் அடிக்கடிக்கு கோயில் போகிறாங்கன்னா, நம்முடைய குறைகளெல்லாம் வந்து சொன்னால் கண்டிப்பாக கடவுள் தான் செய்வார், நிவர்த்தி செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை. அப்போ அதே போல் தேவன் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் நமக்குள்ளே இருக்கிறபடினாலே அவரை விசுவாசிக்கும் போது, ஆராதிக்கும் பொழுது, நான் தனிப்பட்ட விதத்தில் ரொம்ப யோசிப்பேங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் தனியாக இருக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது, போர் அடிக்குதுன்னுவாங்க. எனக்கு ரொம்ப தனிமையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளோ நேரம் வேணால் ஆண்டவரை பேசி கொண்டிருக்கலாம். இல்லையா சொல்லுவோமா? வசனங்குது இல்லை, ரெண்டு பேர் தேவனோடு சஞ்சரித்தாங்க. யாரு? ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான், காணப்படாமல் போனான். நோவா தேவனோடு சஞ்சரித்தார். அப்படின்னா என்னன்னா, அவங்க கூடவே அந்த அனுபவம் நமக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப ஆண்டவர் இந்த நாளிலே ரெண்டு காரியத்தை சொல்றார். முதலாவதாக, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலம். நான் படிக்கலையே, எனக்கு எழுத படிக்க தெரியலையே, எனக்கு யாரும் அடைக்கலம் இல்லையே, எனக்கு யாருக்கும் உதவி செய்ய, யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. கர்த்தர் சொன்னால் தான் செய்வாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படிப்பட்ட உங்களுக்கு அவர் சொல்றாரு, அடைக்கலமா இருக்கிறாராம். ஒருவேளை நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் இருந்து கொண்டா தயவு செய்து சொல்றேன், நெருக்கத்தை யார்கிட்ட சொல்லணும்? நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நெருக்கத்துல, நெருக்கமான ஒரு சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அதான் அவர் சொல்றார், ஆபத்து காலத்துல நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை ஆமா மகிமைப்படுத்துகிற தேவன். அதனால நெருக்கமான சூழ்நிலை கர்த்தர் மாற்ற போறார். நெருக்கமான எந்த நெருக்கம்? எடப்பத்துலன்னு ஒரு நெருக்கம் இருக்குது தெரியுமா? தமிழ்ல நிறைய வார்த்தை இருக்குது. எடப்பத்துலன்னா ஒருத்தர் அடின்றதுக்கு ஆயிரம் கணக்குல ஆயிரம் அர்த்தம் சொல்றார் தமிழ்ல. அடினா பலார்னு அடிக்கிறது, அடினா ஸ்டெப்பு, அது மாதிரி ஒரு, ஒரு, ஒரு இருபது காரியம் சொல்றாரு. அடின்னா என்னது? லாபம், அப்படி இப்படின்னு ஒரு சொல்லிட்டு போறாரு. அப்ப என்னன்னா, இந்த நெருக்கம் எப்படி தெரியுமா? மனதுக்குள்ள நெருக்கம், மனதுக்குள்ளே நெருக்கப்படும். பிசாசன் மூலமாகவோ மனுஷன் மூலமாகவோ நம்ம நண்பர்கள் மூலமாகவோ யார் மூலம் நெருக்கப்பட்டாலும் அந்த நெருக்கத்தை கர்த்தர் விடுதலையாக்க போறார். ஆமென் சொல்ல விடுதலையாக்க போறார். அல்லேலூயா. இரண்டாவதாக என்ன சொல்றாருன்னா, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும். அதனால நீங்க கவலையே படாதீங்க, உங்க நம்பிக்கை வீண் போகவே போக நிச்சயமா முடிவு இருக்குது.
ஆமென். அல்லேலூயா.
யா ஆரம்பம்னா முடிவு இருக்குமா இருக்காதா? ஆமா. அதனால நிச்சயமாய் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை விசுவாசத்தோடு காத்திருங்க. ஆனா தேவனை மாத்திரம் தேடுற பிள்ளையாக காணுங்க. கர்த்தாவே உம்மை தேடுதல் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல, அவரை தேடணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாடுறது இங்க வந்து பாடுறோம், அதிகாலமே தேடுகிறேன். எத்தனையோ பேர் அதிகாலையிலெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதிகாலை எப்ப தெரியுமா? ஆ? காலை எட்டரை மணிக்கு ஒன்பது மணிக்கு எழுந்து அதிகாலமே பலால் அடிப்பார் ஆண்டவர். அல்லேலூயா. பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அதிகாலை. அங்கே அப்போ உட்காந்து தேடுங்க. நான் உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த மூணு மணிக்கு ஜெபிக்கிறாராம் பில்லி கிரகமுடைய இது கேட்டு கேள்விப்பட்டேன். இந்த மூணு மணிலேருந்து நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே நீ உட்காந்து ஜெபிக்கும் போது நீ சொல்றதெல்லாம் ஆண்டவர் கேட்கிறவரா இருக்கிறாராம். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். அது எப்படி எங்களுக்கு தியாகம் பண்ண முடியும்? நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா அப்போ தான் அந்த பிரபஞ்சமானது அமைதியாக இருக்கிற ஒரு நேரம். எல்லாரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற நேரத்தில் நீ மாத்திரம் கர்த்தரை துதிக்கும் பொழுது உன் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவ பிரசன்னத்தை உணரும்படியாக கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. சரி, கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.